ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்தர் பிரசோதயாத். ஓம் காளியேஷ வித்மஹே சம்சன் வாசனஜ தீமஹி தன்னோ காளி பிரசோதயாத். ஜோதிட நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, இரட்டை தனரேகை. அதாவது இந்த உலகத்திலே ரொம்ப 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 ரேரான சில மிக முக்கியமான தனரேகையில் இரட்டை தனரேகை மிக மிக முக்கியமானது. எப்படி குரு வளையம், சுக்கிர வளையம், மணி ட்ரையாங்கிள் இதெல்லாம் மிகப்பெரிய தனப்பிராப்தியை தருதோ, அதே போல் இரட்டை விதிரேகை, இரட்டை தொழில் ரேகை, இரட்டை ஜீவன ரேகை மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை தரும் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. பர்டிகுலராக எல்லாருக்குமே இரட்டை தனரேகை, இரட்டை விதிரேகை கட்டாயம் இருக்க சான்ஸே கிடையாது. சிங்கிள் தனரேகையை நீங்கள் பரவலாக பார்க்கலாம். அதுவும் பரவலாக எல்லார் கையிலலாம் இருக்காது. ஓரளவு நார்மலாக ஒரு 40% கையில் சிங்கிள் தனரேகை பார்க்கலாம். ஆனால் இரட்டை தனரேகை, ரெண்டு தனரேகை ரொம்ப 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 அரிதாக ஒரு 2லேருந்து 3% பேருக்கு தான் இந்த உலகத்தில் அமையுது. அப்படி இரட்டை தனரேகை அமைப்பெற்றவங்களுக்கு ரெண்டு விதமான வருமானம், ரெண்டு விதமான தொழில், அரசாங்க வேலை பார்த்துட்டு சைடில் ஒரு 10 பேரை வச்சு ஒரு ஹோட்டலையோ வேறு எதாவது தொழிலையோ நடத்துறது, அல்லது ஒரே டைமில் ரெண்டுக்கும் மேற்பட்ட தொழிலை பண்ணுறது, அல்லது பல வழியில் லாபம் வர்றது அப்படின்னு இந்த இரட்டை தனரேகை பல விதமான யோகத்தையும் லாபத்தையும் தரும். அதுவும் படத்தில் காட்டியுள்ளவாறு சந்திரமேட்டில் இருந்தோ அல்லது கேதுமேட்டில் இருந்தோ அல்லது ஆயுள் ரேகையின் அடிப்பகுதியிலிருந்தோ ஒரு தொழில் ரேகை ஸ்ட்ரைட்டாக சென்று சனிமேட்டில் முடிவடைஞ்சு அதுக்கு பேரலாக அதுக்கு இணையாக அதே போன்று இன்னொரு ரேகை கீழே இருந்து அது எந்த இடத்துல வேணாலும் ஆரம்பிக்கலாம், இங்கேருந்து தான் இல்லை, பேரலாக வரக்கூடிய ரேகை சந்திரமேட்டில் தான் ஆரம்பிக்கணும், கேதுமேட்டில் தான் ஆரம்பிக்கணும், ஆயுள் ரேகை மேட்டிலேருந்து தான் ஆரம்பிக்கணும், சுக்கிரமேட்டில் தான் ஆரம்பிக்கணும் அப்படிலாம் இல்லை, எங்கேருந்து வேணாலும் ஆரம்பிக்கலாம். அந்த ஏற்கனவே இருக்கிற விதிரேகைக்கு பேரலாக இணையாக அதுக்கு வலு சேர்க்கிற போல் இன்ஃப்ளூயன்ஸ் லைன் போல், ஏற்கனவே இன்ஃப்ளூயன்ஸ் லைன் பற்றி சொல்லியிருப்பேன், ஆயுள் ரேகைக்கு இணையாக ஒரு ரேகை இருக்கும் அப்படின்னு. அதே போல் இந்த விதிரேகைக்கு இணையாக ஒரு ரேகை அது சின்னதாகவோ பெருசாகவோ அது ஈக்குவலாகவோ அல்லது கொஞ்சம் குட்டையாகவோ இருந்ததுன்னா கட்டாயம் அது மிக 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 சக்தி வாய்ந்த ரேகை. அப்படி இருக்கிறவங்களுக்கு திருமணத்தின் மூலமாக மிகப்பெரிய யோகம் உண்டாகும். உதாரணத்துக்கு ஒருத்தர் சாதாரண ஆளாக இருப்பார், மிகப்பெரிய வீட்டில் வசதியான வீட்டில் திருமணம் பண்ணுவார். அவங்களுக்கு மனைவி மூலமாக அழியா சொத்துக்கள், அசை சொத்து அசையா சொத்து நிறையா வந்து சேரும். அது மாதிரி மிகப்பெரிய தனப்பிராப்தி தரும். இது மாதிரி ரெட்டை தனரேகை இருந்தால் எதுவாக இருந்தாலும் சரி ரெண்டு ரெண்டாக கிடைக்கும். 2 வீடு, 2 வாகனம், 2 தொழில், 2க்கும் மேற்பட்ட தொழில், அதை ரெண்டுன்னு எடுத்துக்கிறத விட பல வழின்னு எடுத்துக்கலாம். ஒன்றுக்கு மேற்பட்ட மல்ட்டின்னு சொல்லுவாங்கள்ல, மல்ட்டினா ஒன்றுக்கு மேற்பட்டன்னு அர்த்தம், ரெண்டு தான் அர்த்தம் இல்லை. மூணாகவும் இருக்கலாம், நாலாகவும் இருக்கலாம், அஞ்சாகவும் இருக்கலாம், பத்தாக கூட இருக்கலாம். ஆக மொத்தத்தில் பல வழியிலும் வருமானம் வரும். அப்படிப்பட்ட மிகப்பெரிய அதிர்ஷ்டமான ரேகை இந்த ரெட்டை விதி ரேகை இருந்தாவே நீங்கள் மிகப்பெரிய அதிர்ஷ்டசாலி அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. அடிஷ்னலாக மணி ட்ரையாங்கிளும் குரு வளையமும் நீண்ட சூரிய ரேகையும் நீண்ட புதன் ரேகையும் இருந்ததுன்னா இது வந்து ரொம்ப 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 அபூர்வமான கைரேகை, அபூர்வமான VVIP மனிதர் அவர் அப்படின்னு நாம் ஈஸியாக ஜட்ஜ் பண்ணுற முடியும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் நண்பர்களே.